வட்டுக்கோட்டை துணவி கிராமத்தில் வயலும் வயல் சார்ந்த மருத நில பரப்பில் அமைந்துள்ள 400 வருடங்களுக்கு மேல் பழமையான பிரகேஸ்வரன் ஆதிசிவன் ஆலயம் பழமை மாறாத வகையில் மேல் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு நேற்று காலை 9:20 மணி தொடக்கம் சுப முகூர்த்த வேளையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர், சங்கானி பிரதேச செயலர் ஆகியோரும் குறித்த கும்பாபிஷேக நிகழ்வில் பங்கெடுத்தனர். அடியார்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கு பெற்றி ஆதிசிவனின் திருவருளை பெற்றுச் சென்றனர்.
கற்பகக்கனியை கரையில.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.